இப்ப பெரிய கேள்வி என்னன்னா, இது எப்படி அவங்க கைக்கு போகுது, இதெல்லாம் எப்படி திராவிடர்கள் கைக்கு போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போதுதான் இதை யார் அவர்களுக்கு வெளியிட்டிருப்பார்கள். காளியம்மாள் அவர்களும் பண்ணல, அண்ணன் சீமான் அவர்களும் பண்ணல. அதாவது ஒரு விதமான மனநிலையை தயார்படுத்தும் செயல் இப்ப இருந்தே. அப்படி தயார் ஆனாதான் ஒருவேளை நாளை அவர்கள் வெளியேறினால் மிகப்பெரிய அளவில் யாரும் அதிர்ச்சிக்குள்ளாக மாட்டார்கள் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல சில பேர் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இது முடிஞ்சு போன ஒரு இஷ்யூ. ஆனா திருப்பி திருப்பி இது வேணும்னே சூடாவே வச்சுக்கிறதுக்காக திராவிடர்கள் தரப்பில் சதி செய்யப்படுகிறது. அதற்கு யாரோ துணை போகிறார்கள், அவ்வளவுதாங்க. ஆஹ் நிச்சயமாக அவர்கள் தொடர்வார்கள் என்றுதான் இந்த மொமெண்ட் வரைக்கும் நான் நம்புறேன்.
உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சி மிக தீவிரமாக தயாராகி கொண்டிருக்கிறது. ஏன்னா இன்னும் இருக்கிறது இன்னும் ஒன்றரை வருஷம் தான். இந்த நிலையில நேற்று ஞாயிற்றுக்கிழமை நாம் தமிழர் கட்சியின் உயர்மட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் அண்ணன் சீமான் அவர்கள் எல்லாரும் கலந்து கொண்டு ஒரு கலந்துரையாடல் அல்லது ஒரு கலந்தாய்வு அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற்றது. எப்படி இருக்கு, ஏதாச்சும் இப்ப ஏகப்பட்ட சிக்கல் அப்படின்றது எல்லா கட்சியிலுமே இருக்கும். அப்போ அது எல்லாத்தையுமே எப்படி சார்ட் அவுட் பண்றது, அடுத்து எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக தயாராகிறது, என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி, என்ன மாதிரியான அணுகுமுறை கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயங்கள் அவங்க டிஸ்கஸ் பண்ணிருக்கிறதுக்காக நம்ம கேள்விப்பட்டோங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க மறுபடியும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ஏற்கனவே ஒரு போன மாசத்துல ஒரு தடவை அவர் வந்து வெளி மாநிலத்துல இருந்தப்போ தொடர்ச்சியாக அவருடைய ஆடியோக்கள் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகி ஏகப்பட்ட சர்ச்சைகளை கிளப்பியிருந்தாங்க. அதுல அக்கா காளியம்மாள் அவர்களை பற்றி ஒரு வந்த ஒரு ஆடியோ ஒரு பெரிய சர்ச்சை ஏற்பட்டு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அவங்க அமைதியா இருந்து, அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் விளக்கம் கொடுத்து, அதுக்கப்புறம் காளியம்மாள் அவர்களும் அதை பற்றி பேசி எல்லாமே சுமூகமா சரியாகி ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க மறுபடியும் நாம் தமிழர் கட்சியில தான் பயணிக்க போறாங்க அப்படின்ற ஒரு தெளிவு அப்படின்றது ஒண்ணு கிடைச்சிருந்துச்சு. இப்படி எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நத்தம் சிவசங்கரன் அவர்கள் இப்போ வரைக்குமே அது என்ன அப்படின்னு நமக்கு முடிவு தெரியல, அது அமைதியாவே இருந்துட்டு இருக்குது. அதை பிறகு நம்ம பார்ப்போம். காளியம்மாள் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சரியா போச்சு அப்படிங்கிறது இப்ப இருந்துட்டு இருந்துச்சு. இந்த சூழல்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி மறுபடியும் திராவிட தரப்பு அவங்க சைட்ல இருந்து ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணப்பட்டு வேகமாக பரப்பப்பட்டு உடனடியாக அது சம்பந்தமான விவாதங்கள், பேட்டிகள் அப்படின்னு சொல்லி பரவ ஆரம்பிக்குது. அவங்க சைட்ல இருந்து ஒரு நரேட்டிவா மறுபடியும் ஒண்ணு உருவாக்குறாங்க. என்னன்னா அந்த ஆடியோவில நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் அக்கா காளியம்மாள் அவர்களை பற்றி நீங்க வந்து இப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்க, இதெல்லாம் வந்து சரியில்லைம்மா, பாத்துக்கோங்க, துரோகம் பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்லி பேசியதாக அவருக்கு நேரடியாக அவர் அனுப்பிய குரல் பதிவு அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதையடுத்து ரெண்டாக உடைக்கிறதா நாம் தமிழர், காளியம்மாள் அவர்கள் தலைமையில் புதிய கட்சியா அப்படின்னு சொல்லி செந்தில்வேல்லாம் வீடியோ போட்டு பேசிட்டு இருக்காரு. திமுகவுடைய அண்டா என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிற செந்தில்வேல் வந்து போட்டு கொளுத்தி போட்டுறாராம். அவர் கொளுத்தி போட்டா உடனே அப்படியே அப்படியே பத்திட்டு எரியுமா. ஆஹ் நான் கூட சொல்லுவேன், செந்தில்வேல் ஏதோ ஒரு மூவ் பண்றாரு, ஆஹ் கட்சியை உடைக்க பாக்குறாரு திமுகவை. ஆஹ் எப்படி வந்து அதிமுக வந்து திமுகல இருந்து பிரிஞ்சு எம்ஜிஆர் வந்து அண்ணா திமுகன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாரோ அந்த மாதிரி செந்தில்வேல் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி அண்டா திமுக அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிக்க போறாருன்னு சொல்லி நான் கூட ஒரு கதை சொல்லலாம். செந்தில்வேல் மட்டுமா அப்படின்னா இல்லைங்க, நிறைய பொதுவான ஊடகங்கள்ல அரசியல் கருத்து சொல்றவங்க அப்படின்ற பேர்லயும் வந்துட்டு அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணதே காளியம்மாள் அவர்கள் தான். ஏன்னா அவங்க வேற கட்சிக்கு போக முடிவு பண்ணிட்டாங்க, அதனால அவங்களா ஒரு சங்கடமான சூழ்நிலை உருவாக்கி விலக பாக்குறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளையும் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க.
இது வந்து நிறைய பேர் அவங்களுடைய சொந்த கற்பனையில பேசிட்டு இருக்கிறாங்க இல்லையா? உண்மையில் அந்த ஆடியோவை ரிலீஸ் பண்ணது யாரா இருக்க முடியும், அது எப்ப பேசின ஆடியோ, ஆஹ் இதுக்கான தகவல்கள்லாம் நேரடியாகவே அண்ணன் சீமான் அவர்கள் காளியம்மாள் அவர்களுக்கு அனுப்பின ஆடியோ தானா அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல பார்க்கணுங்க. இந்த குரல் பதிவு என்பது கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக, அந்த முதல்ல ஒரு குரல் பதிவு வந்து எப்ப அவங்க சொன்னாங்க இல்லையா, மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுன்ட்டு, கிட்டத்தட்ட அதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முந்தைய காலகட்டத்துல ஆஹ் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் அந்த ஆடியோவை காளியம்மாள் அவர்களுக்கு அனுப்பல, வேற யாருக்கோ அவர் அனுப்பியிருக்காரு. அது அந்த ஆடியோவை கேட்கும் போதே தெரியும். அவங்க சொல்லுங்க, அண்ணன் வந்து பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்றதான் அவர் அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. அதை வந்து என்னென்ன முடியுமோ, எப்படிலாம் ட்ரிம் பண்ண முடியுமோ அவர் ட்ரிம் பண்ணி அவங்களுக்கு எப்படி ஒரு வெர்ஷன் வேணுமோ அந்த வெர்ஷன்ல தான் எடுத்து அவங்க அனுப்பியிருக்காங்க, வெளியே விட்டுருக்காங்க. அப்போ அவர் நேரடியாக காளியம்மாள் அவர்களுக்கு அனுப்பல, சமீபத்திலையும் அனுப்பல. இது ஏதோ ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு காலகட்டத்துல யாரோ அவர்கிட்ட வந்து அவங்கள பத்தி, இது எல்லா கட்சியிலும் இருக்கிற ஒரு விஷயம்தான் அப்படின்னும் போது யாரோ சில தகவல்களை சொல்லியிருப்பாங்க. அவர் அந்த நேரத்துல வந்து யாருக்கும் அனுப்பியிருக்காரு, அது அப்படியே பத்திரப்படுத்தி வச்சிருந்திருக்காங்க யாரோ ஒருத்தர். அவங்க இன்னைக்கு வந்து அதை திராவிடர்கள் கையில கொடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் விஷயம், நம்ம புரிஞ்சுக்கலாமே. அப்படின்னும் போது இந்த ஆடியோவானது காளியம்மாள் அவர்கள் சைட்ல இருந்து தான் வெளியிடப்பட்டதுன்னு சொல்லி இன்னைக்கு ஊடகங்கள் விவாதம் பண்ணிட்டு இருக்கிறதுங்கிறது நூறு சதவீதம் ஒரு பொய்யான தகவல், வாய்ப்பே இல்லை. இப்படி கூட ஒரு லாஜிக்கை யோசிச்சு பார்க்கலாமே. காளியம்மாள் அவர்கள் உண்மையிலேயே நாம் தமிழர் விட்டு வெளியே போயிடலாம், அதுக்காக ஒரு சர்ச்சையை உருவாக்குறதுக்காக ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணலாம்னு யோசிக்கிறதா இருந்தா அவங்க ஏன் அவங்களே செல்ஃப் டேமேஜ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணணும்? அதுல பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஏதோ சொல்றாங்க, பணம் வாங்குற மாதிரி இருக்குது, நீங்க வந்து காசு கொடுத்து இதெல்லாம் பண்றீங்க, ஆட்களை சேர்க்கறீங்க, இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி அவங்க இமேஜை அவங்களே டேமேஜ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஆடியோவை ஏன் காளியம்மாள் அவர்கள் வெளியிடணும்? வேற ஏதாச்சும் அவங்க மேல சிம்பதி வர மாதிரி அவங்க வெளியிட்டு இருக்கலாமே, இவங்க சொல்ற மாதிரி அவங்க தான் திட்டமிட்டு வெளியிட்டு இருக்காங்க அப்படின் போது. அப்போ இது காளியம்மாள் அவர்கள் வெளியிட்ட ஆடியோ இல்லை. அவங்க உண்மையிலே இந்த விஷயத்துல அண்ணன் வேற தான். ஏன்னா எல்லாமே பிரச்சனை சால்வ் ஆகி அவங்க நூறு சதவீதம் நாம் தமிழர் கட்சியில தொடர்ச்சியா பயணிக்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஆஹ் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களும் பாத்தீங்கன்னா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இதுக்கு மேல வந்து நம்ம அரவணைச்சு போகணும், இந்த இந்த மாதிரியான சர்ச்சைகள் இனிமே வராம பாத்துக்கணும். அதனால யாராச்சும் மன வருத்தத்துல இருக்காங்க, எங்கெங்கெல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாத்தையும் வந்து மறுபடியும் உள்ள கொண்டு வரணும், செயல்பட வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு மறுபடியும் எல்லாமே புதிதாக ஒரு ஒரு ரீவேம்ப் பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துலதான் அவர் இருக்காரு நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும். ஆஹ் அவருடைய பயணங்களாகட்டும், அவருடைய எல்லாரையும் தொடர்பு கொண்டு பேசுறதாகட்டும் அது நடந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அப்ப இதை அண்ணன் சீமான் அவர்களும் வந்து இதை இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆடியோவை வெளியிடுறதுக்கு காரணமே சீமான் அவர்கள் தான் இந்த காலகட்டத்துல, இந்த நேரத்துல. ஏன்னா வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு காளியம்மாள் அவர்கள் போயிடணும்னு அவர் நினைக்கிறாரு, அதனால இப்படி வந்து அவரு சொல்லிதான் இது வெளியே வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. வாய்ப்பே இல்லை அதுக்கும். ஏன்னா அவர் தான் மீண்டும் அவர்கள்கிட்ட பேசி, காளியம்மாள் அவர்கள்கிட்ட பேசிட்டு பெரிய பெரிய ஊடகங்கள்ல புதிய தலைமுறை மாதிரி, நியூஸ் எயிட்டீன் மாதிரியான பெரிய பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயே பெரிய ஒரு பொறுப்பை கொடுத்து அவங்கள மறுபடியும் விவாதங்கள்ல கலந்துக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் மீண்டும் அவர்களே அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள். அப்படின்னும் போது காளியம்மாள் அவர்கள் கட்சியில இருக்கணும் அப்படிங்கிறதே அண்ணன் சீமான் அவர்களும் விரும்புகிறார், நாம் தமிழர் கட்சியில் பயணிக்க வேண்டும் என்பதை காளியம்மாள் அவர்களும் விரும்புகிறார்கள். அப்படின் போது இது அவங்க ரெண்டு பேர் சைட்லுமே வெளியிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அப்போ இதை யாரை யார் வெளியிட்டிருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாங்க, இப்போ இந்த பிரச்சனை வந்துச்சு இல்ல, காளியம்மாள் அவர்கள் பத்தி இந்த ஆடியோலாம் வந்துச்சுன்னு சொல்லி ஒரு மாசத்துக்கு முன்னாடியே, ஏன் அது வரைக்கும் அக்கா காளியம்மாள் அவர்களை இழிவாக, ரொம்ப வந்து கொச்சையாக, ஆபாசமாக, அருவருக்கத்தக்க வகையில் சாதிய ரீதியாக எப்படியெல்லாம் தாக்குதல் நடத்த முடியுமோ அப்படிலாம் தாக்குதல் நடத்திட்டு இருந்த இந்த திராவிட கும்பல் அந்த ஆடியோ வெளியே வந்த உடனே மிகவும் அவர் மீது வந்து ரொம்ப கரிசனம் கொண்ட மாதிரியும், ஐயோ பாத்தீங்களா இப்படி பேசிட்டாங்களே, எவ்வளவு பெரிய அவமானம் இது, இந்த அவமானத்தையும் சகிச்சுக்கிட்டு வந்து நீங்க வந்து இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு அக்கறை அக்கா காளியம்மாள் அவர்கள் மேலன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு அவங்களுடைய திட்டம் என்னன்னா, மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அரணாக, ஒரு பக்க பலமாக நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளுக்கு எல்லாத்துலயுமே வந்து ஊடகத்திலே ஆகட்டும் எல்லாத்துலயும் மிகப்பெரிய அளவுல அவங்க கொண்டு போறவங்களா இருக்காங்க. எப்படியாச்சும் அவங்கள உடைச்சி பிரிச்சு கொண்டு போயிடணும், எப்படியாச்சும் அவங்கள வந்து தவிர்த்து தனிமைப்படுத்திடணும். அதனால பழைய காலத்து விஷயங்கள் ஏதாச்சும் எடுத்து போட்டு அது இன்னைக்கு நடக்கிற மாதிரி கட்டமைச்சு அதை ஊடகங்களை விவாதமாக்கி பண்ணணுன்றதுதான் அவங்களுடைய இன்டென்ஷனா இருக்குது. அப்போ அதுக்கு எப்படி ரெண்டு பேருமே இடம் கொடுக்காம தான் இருக்காங்க. இப்ப பெரிய கேள்வி என்னன்னா, இது எப்படி அவங்க கைக்கு போகுது, இதெல்லாம் எப்படி திராவிடர்கள் கைக்கு போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போதுதான் இதை யார் அவர்களுக்கு வெளியிட்டிருப்பார்கள். காளியம்மாள் அவர்களும் பண்ணல, அண்ணன் சீமான் அவர்களும் பண்ணல அப்படின்னும் போதுதான் கண்டிப்பா இது ஒரு தேர்ட் பர்சனுடைய வேலையா தான் இருக்க முடியும். அப்போ ஏற்கனவே வெளியே போனவர்கள் அல்லது காளியம்மாள் அவர்கள் மீது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் அவங்க யாராச்சும் இதை வெளியிட்டு திராவிடர்களோட தொடர்புல இருக்கலாம். நிறைய பேருங்க எல்லா கட்சிகள்லயும் பாத்தீங்கன்னா அவங்க மேடைகள்ல எவ்வளவுதான் பயங்கரமா பேசிட்டாலுமே கூட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் அப்படிங்கிறது எல்லா எல்லாத்துலயுமே வச்சிருப்பாங்க. அப்படின்னும் போது அப்படி யாராவது அவர்கள்கிட்ட கொடுத்து இந்த டைம்ல இதை ரிலீஸ் பண்ணலாம், மறுபடியும் எல்லாம் பேச்சப் ஆகி எல்லாமே சரியா வர மாதிரி தெரியுது, அதை கெடுக்கணுன்றதுக்காக பண்ணிருக்கலாம். அப்படி அல்ல அப்படின்ற பட்சத்துல இன்னொரு இன்னொரு ஒரு ஆங்கிள் யோசிச்சு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒருத்தங்களை வெளியேற்றுறதுக்கு முன்னாடி, ஒருத்தங்களை வந்து ஒரு கட்சியிலிருந்து ஒதுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு பரவலா ஒரு பேசு பொருளை உருவாக்குவாங்க கட்சிகள். என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களா ஒரு செய்தியை கசிய விடுவாங்க, அவங்களா ஒரு விவாதத்தை உருவாக்குவாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து அப்படியே ஒரு நரேட்டிவ் ஆக்கி அப்படியே அவங்கள ஒதுக்கிடுவாங்க. இப்போ எல்லா கட்சிகள்லயுமே ஒருத்தர் மிகப்பெரிய அளவுல ஆளுமையா வராங்க அப்படின் போது அந்த கட்சியில இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு எங்க நமக்கு ஒரு ஒரு இன்செக்யூரிட்டி வரும் இல்லையா, அந்த இன்செக்யூரிட்டி வரும்போது அவங்களே இந்த மாதிரியான அரசியல் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆஹ் இப்ப காளியம்மாள் அவர்கள் விவகாரத்துல கூட இந்த ஆடியோவை அப்படியும் இருக்கலாம். அதாவது அக்கா காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் தொடர்வதை விரும்பாத யாரோ ஒருத்தர் இந்த சைட்ல இருந்தே கூட ஆஹ் அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியாமல், இல்ல கட்சியில இவங்க இருக்க வேணாம், அது நம்முடைய வளர்ச்சிக்கு தடையா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க அந்த வேலையை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா, முதல்ல எனக்கு முத முதல்ல இந்த விஷயம் பாத்தீங்கன்னா எப்ப சந்தேகம் வந்துச்சுன்னா விகடன்ல வருது. விகடன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்ச உடனே விகடன்ல வந்து ஒரு காசிப் மாதிரி பேசுறாங்க, இப்படி ஏதோ ஒரு தேர்தல் நிதி சம்பந்தமான விஷயத்துல நாம் தமிழர் தலைமைக்கும் காளியம்மாள் அவர்களுக்கும் பிரச்சனைங்கிற மாதிரி அவங்க ஒரு விஷயத்த மறைமுகமாக சொல்ல வராங்க. விகடனுக்கு எப்படி இந்த செய்தி தெரியும்? கண்டிப்பா இந்த வட்டத்துல இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் தான் சொல்லி இதை நீங்க பேசுங்க, இப்ப இருந்து இப்படி ஒரு டாபிக் உருவாகட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிருக்க முடியும். ஏன்னா எல்லாராலையும் மிகப்பெரிய அளவுல நேசிக்கப்படுறவங்களா அவங்க இருக்காங்க தமிழ் தேசிய வட்டத்துல. அப்ப அவங்க மேல ஒரு சின்ன ஒரு சந்தேக பார்வையும் உருவாகணும் அப்படின்ட்டு யாராவது ஒருத்தர் நினைக்கக்கூடியவங்க பண்ணக்கூடிய வேலையா தான் அது இருக்கும். அதை தொடர்ந்து தான் அவங்க சம்பந்தமான ஆடியோவும் வருது. அது நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா சூர்யா சிவா சைட்ல இருந்து அது வரல, திராவிடர்கள் சைட்ல இருந்து தான் வருது. அப்போ திராவிடர்களோடு நட்பில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு கொடுத்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எய்தர் வெளியே இருந்து வெளியே போனவங்களா இருக்கலாம், அல்லது உள்ள இருந்து காளியம்மாள் அவர்களை விரும்பாதவர்களாக இருக்கலாம். அது நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா சூர்யா சிவா சைட்ல இருந்து அது வரல, திராவிடர்கள் சைட்ல இருந்து தான் வருது. அப்போ திராவிடர்களோடு நட்பில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு கொடுத்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எய்தர் வெளியே இருந்து வெளியே போனவங்களா இருக்கலாம், அல்லது உள்ள இருந்து காளியம்மாள் அவர்களை விரும்பாதவர்களாக இருக்கலாம். இப்ப மறுபடியும் மூணாவதாகவும் அவங்க நல்லா சமாதானம் ஆகி நல்லா வந்துட்டாங்க அப்படின்னும் போது மறுபடியும் மூணாவதாகவும் இன்னொன்னு வந்து ரிலீஸ் ஆகுது. இப்போ இது வந்து என்ன மாதிரியான பார்வை உருவாக்கும், வெளியான ஆடியோ தான் நம்ம பார்க்கணும். அது என்ன மாதிரியான பார்வையை தமிழ் தேசியவாதிகள் மத்தியில உருவாக்கும்னு அவங்க ஒரு கால்குலேட் பண்ணியிருப்பாங்கன்னா, அதாவது இருக்கலாம், அவங்க மேலேயும் தவறுகள் இருக்கலாம், அவங்களும் வந்து ஏதோ ஒரு கட்சிக்கு விசுவாசமாக இல்லாத அல்லது வந்து அவங்க கிட்டயும் முறைகேடுகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கலான்ற மாதிரி ஒரு ஒரு விதமான ஒரு பார்வையை முதல்ல நம்ம உருவாக்கிடலாம். அந்த மாதிரி காளியம்மாள் அவர்களை பற்றி ஒரு நெகட்டிவான ஒரு இம்பாக்ட் தமிழ் தேசியவாதிகள் மத்தியில பரவட்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் பண்ண வேலையை கூட அது இருக்கு. அதாவது ஒரு விதமான மனநிலையை தயார்படுத்தும் செயல் இப்ப இருந்தே. அப்படி தயாரானாதான் ஒருவேளை நாளை அவர்கள் வெளியேறினால் மிகப்பெரிய அளவில் யாரும் அதிர்ச்சிக்குள்ளாக மாட்டார்கள் அப்படிங்கிறதுக்காக, ஆமா இப்படி ஒரு பிரச்சனை அப்படி ஒரு பிரச்சனை இருக்கலாம், அவங்களும் கொஞ்சம் இப்படிலாம் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது இப்படின்ற மாதிரி ஒன்று ப்ரிப்பரேஷன் அப்படின்றது ஒரு கொஞ்ச நாள் நடந்து அதுக்கப்புறமா அப்படி ஒரு விஷயம் நடந்துருமா அப்படிங்கிற எதிர்பார்ப்புல சில பேர் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இப்படியாக தன்னால் நேரடியாக பேச முடியாத விஷயங்களை வெளியே இருக்க கொடுத்து அவங்கள வச்சு பேச வைக்கிற செயலை யாராவது செய்கிறார்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இந்த இடத்துல இருக்குது. ஆனா உண்மையில் நாம் கேள்விப்பட்ட வரையில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் கட்சியை முழுமையாக புதுப்பிக்க வேண்டும், முழுமையாக பழைய மாதிரி ரொம்ப ஒரு ஆக்டிவான எல்லாரையும் வந்து அரவணைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன், ஒரு தயார் நிலையில அடுத்த கட்ட பயணத்தை நோக்கி கொண்டு போகணும் அப்படிங்கிற மனநிலையில தான் அவர் ஃபுல் அண்ட் ஃபுல்லா இருக்காரு அப்படிங்கிறது நூறு சதவீதம் நமக்கு தெரியும். அப்படின் போது அவர் காளியம்மாள் அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று இப்போது எனக்கு நான் கேள்விப்பட்ட வரையில் அவர் அப்படி நினைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இது முடிஞ்சு போன ஒரு இஷ்யூ. ஆனா திருப்பி திருப்பி இது வேணும்னே சூடாவே வச்சுக்கிறதுக்காக திராவிடர்கள் தரப்பில் சதி செய்யப்படுகிறது. அதற்கு யாரோ துணை போகிறார்கள், அவ்வளவுதாங்க. ஆஹ் நிச்சயமாக அவர்கள் தொடர்வார்கள் என்றுதான் இந்த மொமெண்ட் வரைக்கும் நான் நம்புறேன். என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல்ல எதையுமே நம்மளால உறுதியா சொல்ல முடியாது. ஆஹ் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.